சீத்தாப்பழம் சுவைமிக்க இனிய பழமாகும். குளுக்கோஸ் வடிவில் நிறைந்த அளவு சர்க்கரை சத்தை கொண்டிருக்கும் இப்பழம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவராலும் விரும்பப்படுகிறது. வெப்பம் மிகுந்த பகுதிகளில் எளிதாக வளரும் சீத்தா சிறு மரவகையை சார்ந்தது. ஓடு போன்று கனமான செதில் செதிலாக உள்ள மேல் தோலை நீக்கிவிட்டால் அடியிலுள்ள பழம் அழகிய ஐஸ்கிரீம் போல் வெண்மையாக காட்சி தரும். தினமும் இப்பழத்தை சாப்பிடுவதன் மூலம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம். நோய்க்கு மருந்தாவதோடு மட்டுமல்லாமல் அழகுக்கும் உதவுகிறது. இதை தொடர்ந்து சாப்பிட்டால் முகம் மற்றும் தோல் பளபளப்பாக மாறும். இதில் மெக்னீசியம் அதிக அளவில் இருப்பதால் உடலின் நீர் சமநிலையை பராமரிக்கிறது. சீதாப்பழத்தின் தோல் பற்சிதைவு, ஈறுகளில் ஏற்படும் வலிகளுக்கு மருந்தாகவும் உள்ளது. சீதாப்பழ மரத்தின் இலைகள் மருத்துவ குணம் கொண்டவை. இலைகளில் இருந்து தயாரிக்கப்பட்ட